Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எங்கள் வீட்டில் பால்குடம் எடுத்தாங்க. அன்றைக்கி உள்ள வீடியோ தான். அன்றைக்கி டே வந்து எனக்கு நாலு மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாலு மணி நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் குளிச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்டு, தம்பி, மாமா எல்லாரையும் வந்து எழுப்பிவிட்டாச்சு. எல்லாருமே வந்து குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டாங்க. போகும்போது வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடைசியில் போகிறப்ப வந்து ஒரு டீ வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பதட்டமாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் பால்குடம் எடுக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எப்படியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு ஒரு ஆர்வமாகவும் இருந்துச்சு. மொதல் வருஷனால நல்லபடியாக பால் குடத்தை வந்து இறக்கணும் அப்படின்ற ஒரே மனசை வந்து ஒரு பட்டமாகவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நல்லபடியாக டீ எல்லாம் குடிச்சிட்டு வீட்டிலேருந்து வந்து சாமி கும்பிட்டு அத்தை மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான், மாமா எல்லாருமே வந்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். அத்தையும் பாப்பா வந்து வரலன்ட்டாங்க. இப்போ தான் வந்து ஆரம்பத்தில் இப்போ அந்த கோயிலுக்கு வந்து ஏழு மணிக்கு வந்திருக்கோம். இந்த டைமில் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு கூட்டம். ஆனால் பால்குடம் வர ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் போக போக ரொம்ப வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டு அப்படி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வரேன்னாங்க. அவங்களோட சேர்ந்து போனால் தான் அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரியும் அப்படின்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து கோயில்கிட்ட வந்து நின்னோம். நின்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணோம். இந்த வந்துடுறோம், நீங்கள் அங்கேயே வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அங்கேயே வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து வெயிட் பண்ணோம். அப்போ கூட ஒன்று நடந்துச்சு. ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்து இந்தாங்க இங்கே சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. தம்பிக்கு ஊட்டி விட சொன்னாங்க. எங்கள் மாமா சொன்னாங்க, இல்லைம்மா சாப்பிடாம நம்ம கிளம்ப சாப்பிட்டு கிளம்பக்கூடாது, நம்ம வந்து பால் குடத்தை இறக்கி வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னாங்க. சரின்னு பக்கத்தில் இன்னொருத்தவங்க இருந்தாங்க வயசானவங்க, அவங்கள்ட்ட வந்து வாங்கி கொடுத்தாச்சு. கொடுத்ததை வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஏழரை இருக்கும், ஏழே முக்கால் இருக்கும். ஏழே முக்கால் அப்போ வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து நாங்கள் கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி பால் குடம்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து நடந்து போனோம். இங்கேருந்து வந்து ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட இருந்து சின்ன ஒரு கோயில். அந்த கோயிலேருந்து தான் பால் குடம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து இதுவரை போனதே இல்லைல்ல. சரி நான் அவங்களோடய போயாச்சு. போனதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேயே வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி செய்யணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கோயிலில் போய் இந்த குடத்துல நூல் மட்டும் சுற்றிட்டு வந்தோம். அவங்க வந்து எல்லாமே வச்சு இந்த மாதிரி வந்து பால்லாம் வந்து ஊற்றி எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைக்கு எப்படி ரெடி பண்ணுவாங்களோ அது மாதிரி அவங்களோட ஃப பால் குடத்தோட வந்து சேர்த்தே வந்து வச்சு நல்லபடியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்து பால் குடம் எடுக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து பால் குடம் எடுக்கிற எல்லாருமே போய் அப்படி தண்ணி வந்து ட்ரெஸ் மேலே வந்து ஊற்றிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பொட்டு சந்தனம் எல்லாமே வந்து வச்சு விட்டு மாலையெல்லாம் வந்து போட்டு விட்டாங்க. சூடம் ஊதுபத்தி எல்லாமே வந்து காமிச்சு நல்லபடியாக வந்து திருப்தியாக வந்து பால் குடத்தை எடுத்து தலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பால் குடம் மொதல் வருஷம் எடுக்கிறனால வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க, குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கங்க, வேண்டிட்டு நம்ம வந்து நம்ம வீட்டு குலதெய்வத்தை நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு அப்படியே மாலையெல்லாம் போட்டு பால் குடத்தை வந்து தூக்கி வச்சு போகும்போது எல்லாருமே வந்து லைனாக வந்து போயிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து சேர்ந்தாப்புல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வரிசையாக வந்து ஒன்று மாற்றி ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து போக சொன்னாங்க.
அப்படியே வந்து ஃப்ரெண்டோட பிள்ளைங்க எல்லாருமே வந்து பின்னாடியே வந்தாங்க. பின்னாடி வந்தது தான் தெரியும் அந்த கூட்டத்தில் வந்து யார் எங்கே போகிறோன்னு தெரியல. ரன்னிங்கில் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு நல்லபடியாக வந்து பால் குடத்தை வந்து இறக்கிட்டு கோயிலில் போய் எல்லாரையும் வந்து மொத்தமாக வந்து மீட் பண்ணியாச்சு. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு வருஷம் பால் குடத்தை அனுபவம் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் வந்து தம்பியை வச்சுக்கிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஓடி வரவே முடியலை. மன மல்லு கட்டி வந்தாச்சு. தம்பி வந்து அவங்க ஐயாட்டே போகவே மாட்டேன்ட்டான். நல்ல வேளை பாப்பாவை கூட்டி வரல. பாப்பாவை கூட்டி வரல கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கூட்டத்தில் எங்கே அந்த பிள்ளையை கூட்டி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அதுக்கப்புறமேல வந்து ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து அவங்க அப்பாவை அவங்க அம்மாவையும் பாப்பாவையும் வந்து கோயிலில் கூட்டி போய் சாமி பால் குடம் எல்லாத்தையும் வந்து காமிச்சிட்டு வந்தாங்க. கோயிலில் அப்படியே நல்லபடியாக வந்து பால் குடத்தை வந்து ஊற்றிட்டு பால் குடத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து பால் வந்து கொடுத்தாங்க. வீட்டுக்கு வர கரெக்டாக பத்தரை மணி ஆச்சு. வீட்டுக்கு வரும்போதே வந்து அத்தை மத்தியானம் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சாம்பார் வந்து வச்சுருந்தாங்க. காலைல சாப்பாடுக்கு வந்து இட்லியும் சட்னியும் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து காலைல சாப்பாடு வந்து சாப்பிட்டாச்சு. சரி மத்தியானத்துக்கு வந்து அடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தொட்டுக்கிறதுக்கு வந்து பச்சடியும் பாயாசமும் அப்பளமும் நான் வந்து ரெடி பண்ணேன். அப்படியே இடையில வந்து சாப்பாடே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். சரி அதுக்கப்புறம் அத்தையும் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து அவங்க வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க வரத்துக்குள்ளே வந்து மற்ற சமையல் எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டேன். அப்போ கேட்டாங்க, கொஞ்சோண்டு தயிர் சோறு செஞ்சிட்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சோண்டு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பாயாசத்தையும் வந்து தாளிச்சு விட்டுட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதுக்கிடையிலே வந்து கிச்சனை வந்து கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரே எண்ணெய் பிஸ்காக இருந்துச்சு. சமைச்சதுனால போட்டது போட்டபடியே கிடந்துச்சு. எல்லாத்தையும் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிட்டு அப்பளமும் பொரிச்சு அப்படியே வந்து ஃபேமிலியோட உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. அதனால் வந்து ஃபுல் டே வந்து பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணுச்சு. அன்றைக்கி எங்களுக்கு ஃபுல் டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. இன்னொரு
அடுத்த வீடியோ வந்து முளைப்பாரி எனக்கு எடுத்த வீடியோ. ரெண்டு நாள் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் போடுறேன்.